எஸ் ஆர் எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்வி நிறுவனம் சார்பில் தமிழ் பேராயர் மற்றும் பெரும் விழா சிறப்பழைப்பாளராக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் எஸ் ஆர் எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி தமிழ் பேராயர் மற்றும் முப்பெரும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. பாரிவேந்தர் தமிழ் அறக்கட்டளை தொடக்க விழா வந்தே மாதரம் பாடல் இசைக்கப்பட்டு நூற்று ஐம்பதாவது ஆண்டு விழா சுபாஷ் சந்திரபோஸின் மாவீரர் தினம் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் எஸ் ஆர் எம் நிறுவன தலைவர் பாரிவேந்தர், தமிழ் பேராயர் தலைவர் கருநாகரேசன், சிறப்பு அழைப்பாளராக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஐ பி எஸ் ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் மேடையில் அமைக்கப்பட்டிருந்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் படத்திற்கு மாலை அணிவித்து பின்னர் பாரிவேந்தர் அறக்கட்டளை துவங்கப்பட்டது. இதில் இளங்கோவடிகள், கம்பர், திருவள்ளுவர், வள்ளலார், பாரதியார் ஆகியோர் பெயர்களில் அறக்கட்டளை துவக்க விழா நடைபெற்ற நிலையில் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக மாணவர்கள் சார்பில் கடந்த மாதம் சாதனைக்காக வந்தே மாதரம் பாடலை பாடியதற்கான லிங்கா புத்தக சான்று வழங்கப்பட்டது. இதனையடுத்து வந்தே மாதரம் பாடல் பாடுவதற்கான தேசத்தின் ஒற்றுமையை ஒன்று சேர்த்திடும் தேசத்தின் வலிமையான ஆங்கிலேயரின் எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் இந்த பாடல் ஏற்படுத்தப்பட்டது. இதில் முழுமையாக பாட அப்போது இருந்த பிரதமர் நேரு இந்த பாடலை பாடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் உள்ளடக்கிய நம் நாட்டில் இதுபோன்ற பாடல்கள் இசைக்கக்கூடாது என்று அப்பொழுதே எதிர்த்ததாக அண்ணாமலை தெரிவித்தார்.
சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய பிறந்த நாள பராக்கிரம் திவாஸ், மாவீரர் தின விழா என்று நம்முடைய இந்திய அரசு அங்கீகரித்து கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு அந்த பராக்கிரம் திவாஸ் விழா, அந்த விழாவும் கூட இங்கே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மூன்று விழாவும் ஒன்றாக சேர்த்து முப்பெரும் விழாவாக இந்த மேடையிலே அரங்கத்தில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் நீங்கள் எல்லாம் பங்கேற்றுக் கொண்டு கடவுளை தரிசிக்கிறாங்க. ஜெகதாத்ரி, துர்கா, காளி மூன்று கடவுளையும் தரிசித்து விட்டு ஜனவரி முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்கு ஒரு முழு பௌர்ணமி நாள்ல அவர் யோசிக்கிறாரு, ஒரு மந்திரம் வேணும், இந்தியர்களை உணர்வோடு எல்லோரையும் ஒட்டு சேர்க்கக்கூடிய ஒரு மந்திரம் வேண்டும். இன்னைக்கு நான் பெங்கால்ல பெங்காலியா பார்க்கிறேன், தமிழ்நாட்டுல தமிழனா பார்க்கிறேன், கர்நாடகால கன்னடிகாவா பார்க்கிறேன். நமக்குள்ள ஒரு தேசப்பற்று என்கின்ற உணர்வு இல்லை. பெரிய பெரிய பாடல் என்று சொல்வதை விட ஒரே ஒரு வார்த்தை வேண்டும், அந்த வார்த்தை இந்தியர்களை உணர்வோடு இணைக்க வேண்டும் என்று ஜனவரி முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்குல அந்த பௌர்ணமி தினத்துல அவர் உருவாக்கிய வார்த்தை தான் வந்தே மாதரம் என்கின்ற வார்த்தை. இந்த வந்தே மாதரம் என்கின்ற வார்த்தைக்கு பின்பு இப்படிப்பட்ட ஒரு சரித்திரம் இருக்கிறது. ஒரு தனி மனிதனுடைய அவமானம், அவர்கள் எழுதக்கூடிய பாடல். அந்த பாடல் இன்னைக்கு நூத்தி ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்து எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் நாம் அதை கொண்டாடி இருக்கின்றோம். அது ஒரு சரித்திர நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு வேர்ல்டு யூனியன் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அவர்கள் அங்கீகாரம் கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு படி மேல போகணும்னா, இந்த பாடலை நம்முடைய தாய்மொழி தமிழ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல மொழிபெயர்த்தாங்க. மொழிபெயர்த்தவர் வேறு யாரும் கிடையாது, முண்டாசு கவிஞன் சுப்பிரமணி பாரதி. சுப்பிரமணி பாரதி அவர்கள் தானாக முண்டாசு கவிஞன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல nineteen o seven he translated Vande Mataram from Bengali to Tamil by himself.
அப்ப திரு சுப்பிரமணிய பாரதி அவர்கள் ஒரு சிறிய மாற்றத்தை ஏற்படுத்துறாங்க. ஒரிஜினல் பாடல்ல ஏழு கோடி பாரதியர்கள் என்றிருந்த வார்த்தையை சுப்பிரமணிய பாரதி அவர்கள் முதன் முதலாக அதை முப்பது கோடி பாரதியர்கள் என்று மாற்றுகின்றார். He updated the population figures. அதன் பிறகு ஒரிஜினல் பாடல்ல கூட அது முப்பது கோடி என்று மாறுகிறது. இந்த வந்தே மாதரம் என்கின்ற பாடல்ல சில பிரச்சனையும் இருக்கு. ஏன்னா வந்தே மாதரம் என்கின்ற பாடல் இன்னைக்கும் கூட நாம் பாடும் பொழுது காலத்தினுடைய அருமை கருதி ஃபர்ஸ்ட் பார்ட் மட்டும்தான் பாடணும். வந்தே மாதரத்தை பொறுத்தவரை அது ஐந்து பார்ட்டாக இருக்கிறது. பார்ட் பாடுறதில்ல, தேர்டு நம்ம பாடுறதில்ல. நிறைய பேர்த்துக்கு second, third, fourth and fifth Vande Mataram பாடலே தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. வந்தே மாதரமுடைய original song is a lengthy one. அதனுடைய அப்ரிஜ்டு வெர்ஷனை மட்டும்தான் இன்னைக்கு நம்ம நிறைய இந்தியர்களுக்கு தெரிந்திருக்கிறது. என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த மாணவ செல்வங்கள் இன்னைக்கு நீங்க வீட்டுக்கு போகும் பொழுது வந்தே மாதரம் பாடலினுடைய முழு பாடலையும் நீங்க கேட்கணும், அதனுடைய அர்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். பங்கிம் சந்திர சாட்டர்ஜி எதற்கு இந்த முழு பாடலை எழுதினாங்க? சுதந்திரத்துக்கு பிறகு அவர் first prime minister Pandit Jawaharlal Nehruji, he had a problem with the song of Vande Mataram. அவருக்கு இந்த வந்தே மாதரம் பாடல்ல ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அப்ப இது நம்முடைய தேசிய பாடலாக கொண்டு வர வேண்டுமா அப்படிங்கிற ஒரு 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 சர்ச்சை நடக்கும் பொழுது நேரு அவர்கள் ஒற்று ஒப்புக்கொள்ளவில்லை. வந்தே மாதரம் பாடலை முழுமையாக கொண்டு வர வேண்டும் என்கின்ற வாதத்திற்கு ஒப்புக்கொள்ள. காரணம் என்னன்னா, நேரு அவர்களை பொறுத்தவரை இந்த வந்தே மாதரம் பாடல் நம்முடைய மற்ற சமுதாயத்தை இரிட்டேட் பண்ணணும் அப்படி பண்ணணும்னு நினைச்சார். முஸ் இஸ்லாம் நண்பர்கள் இங்க இருக்கிறாங்க, கிறிஸ்தவ நண்பர்கள் இருக்கிறாங்க. Pandit Jawaharlal Nehruji felt Vande Mataram as a song might irritate our Muslim brothers and Christian brothers. So he did not want the, want the whole part of Vande Mataram. He wanted only the first part. I'm not getting into any politics. கூட இந்த நூத்தி ஐம்பதாவது ஆண்டுல the central government through a cabinet resolution has decided across India we will sing the full Vande Mataram. எல்லோரும் முழு வந்தே மாதரம் பாடலை பாடுவோம் என்று. அந்த முழு வந்தே மாதரம் பாடலை உங்கள் முன்னால் இந்த நேரத்தில் அடுத்த இரண்டு நிமிஷத்தில் நான் வைக்க விரும்புகிறேன். ஏன்னா அதனுடைய அர்த்தத்தை முழுமையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆதங்கத்தில். வந்தே மாதரம், அதனுடைய அர்த்தம் உங்களுக்கு தெரியும். தாயே உன்னை வணங்குகின்றேன். Dear mother, I bow down before you. சுஜலாம் சுபலாம் மலையன சீத்தலாம், நன்னீர் கொண்டவளே, நற்கனிகள் தருபவளே, தென்றலால் குளிர்ச்சி தருபவளே. சஸ்ய சாமலம் மாதரம், செழித்த பயிர்களால் கருமை நிறம் கொண்டவளே என் தாயே. We are trying to describe our Bharat Mata.